இலங்கையில மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில பிரதான குற்றவாளியாக தேடப்படுகிற இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றிருக்கக்கூடிய இடம் பற்றி மிக முக்கியமான விடயம் ஒன்று இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் பிரித்தானியாவில் செய்திருக்கக்கூடிய நாற்பதனாயிரம் பவுண்ட்ஸ் மிகப்பெரிய மோசடி ஒன்று இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. அது மட்டுமல்லாம பிரான்ஸ்ல இருந்து இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு நாடு திரும்பி இருக்கக்கூடிய இரண்டு tamil இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியில மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்குதாக இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கை நீதிமன்ற வளாகத்துக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். இதனுடைய பின்னணியில பிரதான குற்றவாளியாக தேடப்படுகிற இசாரா செவ்வந்தி இலங்கையினுடைய போலீஸ் முப்படை என்று சொல்லி மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெற்றும் இன்று வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. ஆனா இந்த இசாரா செவ்வந்தியினுடைய தாய், தம்பி, முன்னாள் காதலன் என்று சொல்லி பலதரப்பட்ட நெருங்கின நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார்கள். இதுல இருந்து இப்ப மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்குது. அதாவது இந்த இசாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் மட்டுமே தப்பிச் செல்லவில்லை, இவருக்கு உதவியாக இலங்கையிலிருந்து இயங்கக்கூடிய மிகப்பெரிய குற்ற கும்பல் என்று சொல்லி அறியப்படுகிற பாதாள உலக கும்பலினுடைய மிகுந்த சக்தி வாய்ந்த உறுப்பினர் ஒருவரும் சென்றிருக்கிறதாகவும், இவர்கள் இருவருமே இலங்கையிலிருந்து கடல் மார்க்கமாக மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்ததாக மிகுந்த நம்பகத்தன்மையான வட்டாரங்கள் சுட்டிக்காட்டியிருக்குது. உண்மையிலேயே இந்த இசாரா செவ்வந்திக்கு பிரான்ஸ், துபாய் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த பாதாள உலக கும்பல், குற்ற கும்பல்கள் என்று சொல்லி அறியப்படுகிற அந்த கும்பல்களோட தொடர்பு இருக்கிறது ஏற்கனவே அறியப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். அதாவது இவர்களை அவர்கள் துபாய் அல்லது பிரான்சுக்கு நாடு கடத்துவதற்கு மிகப்பெரிய ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக இந்த தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்திருக்கக்கூடியது. இவர் ஒருவேளை இந்தியாவுக்கு நாடு கடத்தி இந்தியாவிலிருந்து துபாய்க்கு கொண்டு போறதோ இல்லை இலங்கையிலிருந்து வேறு வழிகள் மூலம் துபாய்க்கு கொண்டு போறதான் இவர்களுடைய திட்டம் என்று சொல்லி ஏற்கனவே இலங்கையினுடைய போலீஸ் தரப்பு தெரிவித்திருந்தது. இதன் பிரகாரம் தான் இவர்கள் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்ல முடியாதால இலங்கையிலிருந்து மாலைத்தீவுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய பாதுகாப்பை மீறி அவர்கள் மாலைத்தீவுக்கு கடல் மார்க்கமாக கொண்டு செல்லப்பட்டிருந்தா இது இலங்கையினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய இழுக்கு என்று சொல்லி இன்றைக்கு பல எதிர்க்கட்சி நபர்கள் சுட்டிக்காட்ட தொடங்கியிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறப்போகுது. இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல், முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe பிரித்தானியாவில் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசடி. அதாவது இதை மோசடி என்றும் சொல்லலாம், அதிகார துஷ்பிரயோகம் என்றும் சொல்லலாம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe பிரித்தானியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணம் வந்து ஆரம்பத்தில் இவருடைய தனிப்பட்ட பயணம் என்று சொல்லித்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் இவர் பிரித்தானியாவுக்கு போன பிறகு பிரித்தானியாவில் வைத்து இவருடைய உதவியாளர் என்று சொல்லி ஒருவரை நியமிக்கிறார்.
இவரே தனியாக தேர்ந்தெடுத்து அந்த உதவியாளர் நியமிக்கப்படுறார். இந்த உதவியாளருக்கு ஒரு நாள் சம்பளமாக ஆயிரம் பவுண்ட்ஸ், அதாவது இலங்கை ரூபாய்கள்ல கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ரூபாய்கள் ஒரு நாள் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இவர் தனிப்பட்ட பயணம் என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டிருந்தா கூட இவருடைய மனைவி, ஒரு மருத்துவர், பாதுகாப்பு உறுப்பினர்கள் என்று சொல்லி பத்து பேர் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழாமோட தான் இந்த பயணம் இடம்பெற்றிருக்குது. இவர்கள் அனைவருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் பிரித்தானிய பவுண்ட் செலவாயிருக்கு. அதாவது இலங்கை ரூபாய்கள்ல பதினாறு தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டிருக்குது. இந்த பணம் எல்லாமே எங்க இருந்து பெறப்பட்டிருக்குன்னு சொன்னா முழுக்க முழுக்க இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்தின் மூலமாக ranilwickremesinghe அவசரமாக தொடர்பு கொண்டு மிக ரகசிய உடன்படிக்கைகளின் பேரில் இந்த பணம் தூதரகத்தில இருந்து பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தூதரகத்தில இருந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு கைமாற்றப்பட்டிருக்குது. இது முழுக்க முழுக்க இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம், அதாவது இலங்கை மக்களினுடைய வரி பணம். இந்த பணம் தான் இவருடைய தனிப்பட்ட பயணத்துக்கு செலவிடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு தசம் இரண்டு மில்லியன் இலங்கை ரூபாய்கள், அதாவது பிரித்தானிய பவுன்ஸ்கள்ல நாற்பதனாயிரம் பவுண்ட் செலவிடப்பட்டிருக்குது. இந்த விவகாரம் வெளிவரப்போகுதுன்னு சொல்லி போட்டு அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த தனிப்பட்ட பயணத்தை இவர் இங்க வந்தா பிறகு அதிகாரப்பூர்வ பயணமாக, அதாவது உத்தியோகபூர்வ பயணமாக மாற்றி அமைத்திருக்கார். அதாவது முதல் தனிப்பட்ட பயணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த விவகாரம் மாற்றி அமைக்கப்பட்டு இப்ப அதிகாரப்பூர்வ பயணமாக பதிவு செய்யப்பட்டிருக்காம். இந்த விவகாரங்கள் இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதை வெளியில கொண்டு வந்திருக்கார். இது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு உடனடியான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அனுர அரசிலிருந்து உத்தரவுகள் போயிருக்குது. உண்மையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe மேல ஒவ்வொரு நாளுமே புதிய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இது சார்ந்த பல நடவடிக்கைகள் எல்லாமே இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. நீதிமன்ற படிகிறதுக்கு கூட ஒரு சில வழக்குகள் தயாராக இருக்குது. இப்படி இருக்கதான் அண்மையில வெளியாக இருக்கக்கூடியது இந்த பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாம். இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதி கொடூர சித்திரவதைகள் இடம்பெற்று ஏழாயிரத்திலிருந்து பத்தாயிரம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு கொடூர பிரதேசம். அந்த பட்டலந்த வண்டா என்ன, அங்க என்ன நடந்தது, யாரெல்லாம் படுகொலை செய்யப்பட்டது, அதற்கு தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் ஜனாதிபதி யார், எப்படி இந்த சாட்சியங்கள் எல்லாமே அந்த முன்னாள் ஜனாதிபதியை காட்டி கொடுக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாட்டிக்கு என்னுடைய தளத்துல நான் ஏற்கனவே ஒரு தெளிவான விளக்கமான ஒரு காணொலி பதிவேற்றிருக்கிறேன். அதை பார்க்கிறதன் மூலமாக நீங்கள் முழுமையாக இந்த விடயங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி நம்புறேன். அதே போல பிரான்ஸ்ல இருந்து இலங்கைக்கு நாடு திரும்ப முற்பட்ட இரண்டு tamil இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த இரண்டு tamil இளைஞர்களுமே பிரான்ஸ்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலிருந்து படகு மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு வர முயற்சித்திருக்கிறார்கள். இதன் போதுதான் இலங்கை போலீஸ் தரப்பால் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். விசாரணைகள் என்ன விடயம் வெளியாயிருக்குன்னு சொன்னா, இவர்கள் இருவருமே பிரான்ஸ்ல அகதி தஞ்சம் கோரியிருக்கக்கூடியவர்கள். அப்படி அகதி தஞ்சம் கோரினா நாங்கள் நேரடியாகவே இலங்கைக்கு வர முடியாது. அப்படி வந்தா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய எங்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கை ரத்து செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் இங்கேயும் மிகப்பெரிய விசாரணைகள் எல்லாமே நடத்தப்படும். இதை தெரிஞ்சு கொண்டுதான் இவர்கள் இலங்கைக்கு வரணும் என்ற அடிப்படையில் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலிருந்து படகுல வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இப்ப என்ன விடயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவர்கள் அங்க வழங்கியிருக்கக்கூடிய குற்ற விசாரணை இங்க நடத்தப்படும். இது மட்டுமல்லாம பிரான்ஸ்ல இவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய இந்த அகதி தஞ்ச கோரிக்கை உடனடியாகவே ரத்து செய்யப்படுறதுக்கான மிக அதிகமான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. என்னன்னு சொன்னா, ஒருவர் அகதி தஞ்சம் கோரிவிட்டு அவருடைய தாய்நாட்டுக்கே மீள திரும்புவாராக இருந்தால் அந்த அகதி தஞ்சம் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாங்கள் அந்த நாட்டில் குடியுரிமை பெறாம நாங்கள் மீளவும் அதே நாட்டுக்கு திரும்புவோமாக இருந்தால் உடனடியாகவே அந்த கோரிக்கை ரத்து செய்யப்படும். நாங்கள் மீள பிரான்சுக்கு போக இயலாத ஒரு நிலைமை இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில தான் இவர்கள் இருவருமே மிக மிக நெருக்கடியான நிலைமைக்குள்ளாக இருக்கிறார்கள். ஒருவேளை இலங்கை அரசாங்கத்தினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு பிரான்ஸ் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கை என்ன என்பது சார்ந்த இந்த முழுமையான தகவல்களை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்குமாக இருந்தால் இவர்கள் இருவரும் பிரான்ஸ்ல போய் உண்மையான தகவல்களை வழங்காம தவறான தகவல்களை வழங்கி அகதி அந்தஸ்து கோரியிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இலங்கையில இவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்றது மிக மிக பெரிது. இவர்கள் மட்டும் கிடையாது, இவர்களுக்கு உதவி இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய அந்த அகதி அந்தஸ்து கோரிக்கையில முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயர்கள், இவருக்கு யாராவது இங்க சிபாரிசு கடிதம் வழங்கியிருந்தால் அது சாதாரண ஆள்ல இருந்து அரச உத்தியோகத்தர்ல இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி யாராவது சிபாரிசு கடிதம் வழங்கியிருந்தா அனைவர் மேலேயுமே மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது மட்டுமல்லாம மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல்களுக்கு இவர்கள் இருவருமே ஆளாக போறார்கள். ஆக தயவு செய்து இப்படியான எந்த விதமான முயற்சிகளையுமே இறங்காதீங்க. இது வந்து இன்றைக்கு நீங்கள் இலங்கையிலேயுமே வாழ முடியாம மீள பிரான்சுக்கும் போக முடியாம மிக நெருக்கடியான நிலைமையை ஏற்படுத்தி விட்டும். உண்மையிலேயே மிக கவலையான விடயம். இது சார்ந்து இலங்கை அரசாங்கம் இனி என்ன செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னா இருவருமே இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து இன்னும் ஒரு நாட்டில் அகதி தஞ்சம் கோரியிருக்கக்கூடியவர்கள். அந்த நாடாக இவர்கள் நாடு கடத்தியலை இவர்களாக வந்துதான் சிக்கியிருக்கிறார்கள். ஆக இது சார்ந்து எப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்க போகுது, இலங்கை அரசாங்கம் இவர்களுக்கு எப்படியான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த இசாரா செவ்வந்தி பிரச்சனை, அதே போல இந்த பிரான்ஸ்ல இருந்து நாடு திரும்பி இருக்கக்கூடிய இந்த தமிழர்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.